ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லி இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் இந்த வீட்டில் வந்து சொல்லக்கூடாது, ஆனால் நம்ம ஏதோ ஒரு வேலை செஞ்சு தான் கொண்டு வந்தோம்னு சொன்னால் அவர் என்ன கோச்சிக்க வைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்துலேயும் ஒரு மன தைரியத்தோட வீட்டுக்கு போயிங்கிறாங்க. ஆனால் மல்லிக்கு ஆப்பு வைக்கிறதுக்குன்னே இருக்கா பாருங்க இந்த ராஜராஜேஸ்வரி. அவர் இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறான்னா, இதுங்க எங்கே தங்கி இருக்குதுங்கன்னு பார்க்கணும். ஏன்னா இதுங்க சீனை தாங்க முடியல, இதுங்களை வந்து ஏதாச்சும் ஒன்று அசிங்கப்படுத்திக்கினே இருக்கணும், இல்லைன்னு வச்சுக்கோயேன் நம்மளை டம்மின்னு நினச்சிருவாளுங்க. அதனால் நம்ம இவ இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்துட்டு முடிவு பண்ணுறான். ஏன்னா ஏற்கனவே ஆஃபீஸில் பயங்கர பயங்கரமான வேலையெல்லாம் நடந்துச்சு. மல்லி வந்து செம்மையாக மாட்டிக்கினாங்க. அதுவும் இல்லாமல் மல்லி காலில் விழுந்ததெல்லாம் வீடியோ வேறு எடுத்து வச்சுங்கிறான் இந்த ராஜராஜேஸ்வரி. அதனால் இதை எல்லாத்தையும் காட்டி நம்ம அவங்கள ஒரு டென்ஷன் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் இருக்கும் பாருங்க ஒரு சந்தோஷம், வாரே வா, அந்த சந்தோஷத்துக்கு ஆளவே இல்லாமல் போயிடும். அதனால் இந்த விஷயத்த எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே மல்லியை பற்றி சொல்கிறதுக்காக ராஜேஸ்வரி அவங்க வீட்டுக்கு போயிடுறான். அந்த நேரம் பார்த்து நம்ம மல்லி இருந்துட்டு வர, என்ன வேலை பண்ணி வச்சிருக்க, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ண, இங்கே பாரு இந்த ராஜேஸ்வரி உன்னால் என்னை அசிங்கப்படுத்திங்கிறா, இவெல்லாம் ஒரு ஆளு, நீ இவகிட்ட அசிங்கப்படுற அளவுக்கு என்னை வச்சுட்டு பார்த்தியா, அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எதுக்காக இப்படிலாம் பண்ண அப்படின்னதும், இல்லைங்க உங்களுக்கு ஒரு கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வேலையை பண்ணேன் அப்படின்னதும், உனக்கு கை கொடுக்கறதுக்கு வேறு வேலையே இல்லையா, இவெல்லாம் ஒரு ஆள், நீ இவகிட்ட என்னை அசிங்கப்பட வச்சுட்டு இதுதான் உனக்கு சந்தோஷமா சொல்லு, இது அவளோட கம்பெனி உனக்கு தெரியாதா, இத்தனை நாள் நான் பொறுமையாக இருந்தேன்னா ஏதோ உன்னை வந்து ஒரு நல்ல மனுஷன் அப்படின்ற ஒரு இதுலையாச்சும் வச்சுருந்தேன், ஆனால் இன்னைக்கு நீ பண்ணி என்னை அசிங்கப்படுத்தின பற்றியா, இதுலேயே தெரிஞ்சு போச்சு நீ எவ்வளோ பாசம் வச்சிருக்க என் மேலே அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு மேலேயும் நீ என்னை அசிங்கப்படுத்துறதா இருந்தால் செருப்பால் கூட வச்சிரு, இனிமேல் என்னை இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்துட்டு பேசிங்க. உடனே அப்பாடா நம்ம வந்த வேலை எப்படியோ முடிஞ்சிச்சா சாமி அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஜாலியாக நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாளுங்க. இப்போ தான் அவங்க ரெண்டு பேருக்கும் நிம்மதியாக தூக்கம் வரும். ஏன்னா இத்தனை நாளாக காத்திருந்தாங்களா எந்த விஷயத்தில் அசிங்கப்படுத்தலான்னு சொல்லிட்டு, இப்போ ஒரு சான்ஸ் கிடச்சது விடுவாளுகளா என்ன, பயங்கரமாக அசிங்கப்படுத்திட்டாளுங்க. இவளுக்கு இதே வேலை தான், வேற என்ன பண்ணுறது, இவளுக்கு இருக்கிற வரைக்கும் உருப்படவே உருப்படாது, எதுவுமே உருப்படாது, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இது ரெண்டு வழியும் துரத்தி துரத்தி புரட்டி புரட்டி அடிக்கிறதுக்கு யாராச்சும் ஒருத்தர் வருவாங்களான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வருவாங்க. யாருமே கவலைப்படாதீங்க, நம்ம எதிர்பார்க்காத எதிர்பாருங்கள் அப்படின்ற மாதிரி தான் இந்த விஜய் டிவி சீரியல் எப்போவுமே நம்ம எதிர்பார்க்காதது தான் நடக்கும். நம்ம இப்படி நடக்கும்னு நினச்சா அப்படி நடக்கும், அப்படி நடக்கணும்னு நினச்சா இப்படி நடக்கும், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.